Ceylon twenty four Ismail Uwaisur Rahman உங்களை சந்திக்கின்றேன். Pakistan இராணுவத்தினர் பதற்றத்துடன் காணப்படுகிறார்கள். பலுசிஸ்தான் விடுதலை இராணுவ அமைப்பை சேர்ந்த குழுக்கள் இதுவரைக்கும் நானூறு பேருக்கும் மேற்பட்டவர்கள் ஜஃபர் எக்ஸ்பிரஸ் எனக்கூடிய ரயிலில் பயணம் செய்த போது அவர்களை கடத்தி சென்றிருக்கின்றார்கள். கடத்தி செல்லப்பட்டவர்களில் சிறுவர்களும் பெண்களும் பாதுகாப்பாக இருப்பதாக பலுசிஸ்தான் விடுதலை இயக்க இராணுவ அமைப்பு கூறுகிறது. இருப்பினும் கூட இந்த ஆயுத குழுக்களில் பதினாறு பேர் Pakistan இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதே வேளையில் நூற்று நான்கு பேர் இதுவரைக்கும் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள்.
தண்டவாளத்தில் வெடிகுண்டு வைத்து தொலைதூர சிபி மாவட்டத்தில் ரயிலை சிறைப்படுத்தியதாக பலூச் விடுதலை ராணுவம் என்ற பிரிவினைவாத குழு அறிக்கை வாயிலாக அறிவிக்கிறது. மேலும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் அந்த ரயில் இருப்பதாகவும் அந்த குழு கூறுகிறது. இதற்கிடையில் பெண்கள், குழந்தைகள் உட்பட மொத்தம் நூற்று நான்கு பேர் மீட்கப்பட்டிருப்பதாக Pakistan ராணுவத்தினர் தெரிவிப்பதாக பிபிசியினுடைய உறுதி செய்தியானது கூறுகிறது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த குழுவை சேர்ந்த பதினாறு பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக எண்பது பயணிகள் மச் ரயில் நிலையம் வந்தடைந்ததாகவும் அவர்களுக்கு முதலுதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் கூறுகிறார்கள். ரயிலில் பயணித்த பல பயணிகளை தீவிரவாதிகள் மலைப்பகுதிகளுக்கு எடுத்துச் சென்றுள்ளார்கள் என்று Pakistan இன் உள்துறை இணையமைச்சர் தலால் சௌத்ரி நேற்று தெரிவித்தார். ஓட்டுநர் உட்பட மூன்று பேர் இந்த தாக்குதலில் காயமடைந்திருப்பதாக உள்ளூர் செய்தியாளர்களிடம் Pakistan உடைய காவல்துறை அறிவித்தது. பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நிகழ்ந்த இடத்திற்கு விரைந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். பலுசிஸ்தான் அரச செய்தி தொடர்பாளர் ஒருவர் ஊடகமான டேன் ஊடகத்திடம் ரயிலில் கடும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளதாக தெரிவித்தார். பாதுகாப்பு அதிகாரிகள் உட்பட பல பயணிகளை பணைய கைதிகளாக பிடித்துள்ளதாகவும் அவர்களை மீட்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டால் தீவிரமான விளைவுகள் ஏற்படும் என்பதாகவும் பி எல் ஏ எச்சரித்துள்ளது. இருப்பினும் பணைய கைதியாக யாராவது பிடிக்கப்பட்டுள்ளார்களா என்பது குறித்து இதுவரை அதிகாரிகள் உறுதி செய்யவில்லை. குவேட்டா ரயில்வே துறை கட்டுப்பாட்டு அதிகாரி முகமது காசி பிபிசியிடம் கூறுகையில் நானூறு துவக்கம் நானூற்று ஐம்பது பயணிகள் அந்த ரயிலில் பயணிக்க பதிவு செய்திருந்ததாகவும் யாராவது பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ளார்களா என்பது குறித்து எந்தவித உறுதியான தகவலும் சுயாதீனமாக கிடைக்கவில்லை என்கின்றார். சிபி மாவட்ட எல்லையைச் சேர்ந்த மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் மலைகள் சூழ்ந்த சுரங்கப் பாதையில் அந்த ரயில் நின்றுவிட்டதாக தெரிவித்திருக்கிறார். ரயிலில் உள்ள எவரிடமும் அதிகாரிகள் இன்னும் தொடர்பு கொள்ளவில்லை. அந்த ரயில் நிறுத்தப்பட்டுள்ள இடத்தில் இணைய வசதியோ மொபைல் நெட்வொர்க் வசதியோ இல்லை என்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. Pakistan மாகாணம் Pakistan இன் மிகப்பெரிய மாகாணமாகும். இயற்கை வளம் மிகுந்த இந்த மாகாணம் அதிக வளர்ச்சி அடையாத பகுதியாகும். பலூச் விடுதலை படை அந்த பகுதியில் சுதந்திரம் பெறுவதற்காக பல்லாண்டு காலமாக கிளர்ச்சியில் ஈடுபட்டுள்ளது. பல மோசமான தாக்குதல்களை நடத்தியுள்ளது. காவல் நிலையங்கள், ரயில்வே தண்டவாளங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகளை இலக்கு வைத்துள்ளது. ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் சிப்பி மருத்துவமனையில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் சம்பவ இடத்திற்கு ஆம்புலன்ஸ் வண்டிகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அரசு செய்தி தொடர்பாளர்கள் கூறுகிறார்கள்.
நிவாரண ரயில் ரயில்வே துறையால் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதேவேளையில் மலைப்பாங்கான மற்றும் அணுக முடியாத பகுதி என்பதனால் சம்பவ இடத்தை அடைவதில் சிரமங்கள் உள்ளதாகவும் அரசு செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கின்றார். இதேவேளையில் சிறப்பு வார்டுகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவமனை சிற்றூழியர்கள் உட்பட அனைவரும் தயாராக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இந்தியா Pakistan பிரிவினையின் போது தங்களை ஒரு சுதந்திர நாடாக இருக்க விரும்பினாலும் தாங்கள் வலுக்கட்டாயமாக பாகிஸ்தானுடன் இணைக்கப்பட்டதாக நம்புகிறார்கள். ஆகையால் இந்த மாகாணத்தை சேர்ந்த மக்களுக்கும் Pakistan அரசுக்கும் இராணுவத்திற்கும் இடையிலான போராட்டம் தொடர்ந்தது. அது இன்னும் தொடர்ந்தே வருகிறது. பலுசிஸ்தானுக்கு சுதந்திரம் கோரி பல பிரிவினைவாத குழுக்கள் தற்போது தீவிரமாக உள்ளன. அவற்றில் பழமை வாய்ந்த செல்வாக்குமிக்க அமைப்புகளில் ஒன்று Pakistan விடுதலை இராணுவம். இந்த அமைப்பு முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் முற்பகுதியில் உருவானதாக நம்பப்படுகிறது. சுல்பிகார் அலி பூட்டோவின் அரசுக்கு எதிராக பலூச் மக்கள் ஆயுதமேந்திய கிளர்ச்சியை துவங்கினார்கள். ஆனால் இராணுவ சர்வாதிகாரியான ஜியாவுல் ஹக் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு பலூச் தேசியவாத தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. இதன் விளைவாக ஆயுதமேந்திய கிளர்ச்சி முடிந்த பிறகு பலுசிஸ்தான் விடுதலை இராணுவமும் காணாமல் போனது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இந்த அமைப்பு பலுசிஸ்தானில் பல்வேறு பகுதிகளில் அரசு நிறுவனங்கள் மற்றும் பாதுகாப்பு படைகள் மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை துவங்கியது. இந்த அமைப்பில் பெரும்பாலும் மாரி மற்றும் புக்தி பழங்குடியினர் உள்ளார்கள். இவர்கள் பிராந்திய சுயாட்சிக்காக Pakistan அரசுக்கு எதிராக போர்க்கொடி துவக்கி வருகிறார்கள். சர்தார் அக்பர் கான் புக்தி பலுசிஸ்தானில் முன்னாள் தலைவராக இருந்தார். அவர் பலூச் விடுதலை இராணுவத்தின் மிக மூத்த நபர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்து ஆறு அன்று Pakistan பாதுகாப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கையில் அவர் கொல்லப்பட்டார். கைர் பக்ஷ் மிரியாவின் மகன் நவாப்சாதா பலாஷ் மிரி அதிகாரிகளினால் தலைவராக நியமிக்கப்பட்டார். நவம்பர் இரண்டாயிரத்தி ஏழில் பலாஷ் மிரியின் மரணச் செய்தியும் வந்தது. இந்த ஆண்டு Pakistan அரசு பலுசிஸ்தான் விடுதலை இராணுவத்தை தீவிரவாத அமைப்புகளின் பட்டியலில் சேர்த்தது. இது Ceylon twenty four. மறவாமல் யூடியூப் காணொலியூடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.